அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1940ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் திருமங்கை ஆழ்வார் என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை தமிழ்நாடு டாக்கீஸ் என்ற பட நிறுவனத்தின் சார்பாக எஸ். சவுந்தரராஜன் அவர்கள் தயாரித்து இயக்கியிருக்கின்றார். வசனம் மற்றும் பாடல்களை கே.வி. சந்தானகிருஷ்ணன் என்பவர் எழுதியிருக்கிறார். இசையை எஸ்.என். ரங்கநாதர் அவர்களும் ஒளிப்பதிவை பி. ஸ்ரீதர் ராவ் அவர்களும் செய்திருக்கிறார்கள். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். இந்து மதத்தின் வைணவ கடவுளான விஷ்ணு பகவானின் அடியார்களான 12 ஆழ்வார்களில் கடைசி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வாரின் வரலாற்றை சொன்ன படமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சைவ வழிபாட்டில் சிறந்து விளங்கும் குறுநில மன்னரின் மகனான நீலன் இளம் வயதிலேயே கல்வியில் நல்ல புலமை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில், வாள், வேல் போன்ற போர் பயிற்சிகளை திறம்பட கற்று சிறந்த வீரனாக திகழ்கிறான். இதனை அறிந்த சோழர் மன்னர் வியந்து படைகளை பல தந்து சிறு நாட்டை அவனிடம் தந்து ஆளச் சொல்கிறார் ஒரு நிபந்தனையுடன். தனக்கு அவ்வப்போது கப்பத்தினை கட்ட வேண்டும் என்று சொல்லி நாட்டை ஒப்படைக்கிறார். நீலனோ மன்னனாகிய மகிழ்ச்சியில் இறை நிலையில் பற்று இன்றி உலக இன்பங்களில் பற்று கொண்டிருப்பதை கண்ட இறைவன் விஷ்ணு பகவான் நீலனை சோதிக்கிறார். அந்த சோதனையில் அவனை மாற்றி தனது அதிதீவிர பக்தனாக்குகிறார். அது எப்படி என்றால், தேவலோகத்திலிருந்து தேவ விமானத்தின் மூலம் பூமிக்கு வந்து திருவாலி என்ற ஊரில் குளத்தில் குளித்து அந்த கடவுளான திருவாலிநாதரை வணங்கும் தேவலோக பெண்ணான அமங்கலு கபில முனிவரின் சாபத்தினால் இவ்வாறு அவள் செய்கிறாள். ஒரு நாள் அவள் தன் தேவலோக தோழிகளுடன் வந்து குளித்துவிட்டு இறைவனை பார்க்கச் செல்லும் பொழுது தேவலோக தோழிகள் அவளை விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். தேவலோக விமானம் இல்லாததால் குமுதவல்லி என்ற பெயருடன் மண்ணுலகில் அலைந்து திரிகிறாள் குமுதவல்லி. குமுதவல்லியின் அழகை கண்ட நீல மன்னன் அவளை திருமணம் செய்து கொள்ள தன் விருப்பத்தை தெரிவிக்கிறான். அதற்கு குமுதவல்லியோ, நான் விஷ்ணுவின் பக்தை, அவரின் பக்தனைத்தான் மணப்பேன். நீங்களோ சைவ இறைவனை வணங்கும் மன்னராக இருக்கிறீர்கள். அது மட்டுமன்றி தினசரி 1000 பெருமாள் பக்தர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அப்போதுதான் தான் உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று சொல்கிறாள் குமுதவல்லி.
உடனே தான் வணங்கிய சிவபெருமானை மறந்து நாராயண பக்தராகி அனுதினமும் 1000 நாராயண பக்தர்களுக்கு உணவளிக்கிறான் நீலமன்னன். இதனை கண்ட குமுதவல்லி உடனே நீலமன்னனை திருமணம் செய்து கொள்கிறாள். தனது மனைவி குமுதவல்லியுடன் அனைத்து நாராயணன் கோயில்களுக்கும் சென்று புகழ் பாடுவதை அறிந்த மக்கள் அனைவரும் நீலனை திருமங்கை ஆழ்வார் என்று அழைக்கிறார்கள். நாராயண பக்தர்களுக்கு தினசரி உணவளிப்பதன் மூலம் திருமங்கை ஆழ்வாரின் சொத்துக்கள் அனைத்தும் கரைந்து போகிறது. இப்போது கப்பம் கட்டச் சொல்லி சோழ மன்னன் கேட்கவே கப்பம் இல்லாத காரணத்தால் திருமங்கை ஆழ்வாரை கைது செய்து கோவிலில் சிறை வைக்கிறான் சோழ மன்னன். கோவிலில் கண்ணீருடன் இறைவன் விஷ்ணுவை எண்ணி பாடும் திருமங்கை ஆழ்வாருக்கு இறைவன் காட்சி கொடுத்து, காஞ்சிபுரம் வா, உனக்கு நான் பொருளை தருகிறேன், அதை வைத்து நீ அனைவருக்கும் உணவளிக்கலாம், கப்பத்தையும் கட்டலாம் என்று சொல்லி மறைகிறார். இந்த தகவலை சோழ மன்னரிடம் தெரிவித்துவிட்டு திருமங்கை ஆழ்வார் காஞ்சிபுரம் செல்கிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்று திருமங்கை ஆழ்வார் இறைவனிடம் கண்ணீர் சிந்தி பாடல்களை பாடுகிறார். அப்போது இறைவன் தோன்றி ஒரு புதையலை திருமங்கை ஆழ்வாரிடம் கொடுக்கிறார். அந்த புதையலை எடுத்து கொண்டு வந்து சோழ மன்னரிடம் திருமங்கை ஆழ்வார் கொடுத்து கப்பமாக வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு சோழ மன்னனோ திருமங்கை ஆழ்வாரின் பக்தியை கண்டு வியந்து அந்த புதையலை வாங்க மறுத்து இதை தங்களின் சேவைக்கு வைத்து கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைக்கிறான் சோழ மன்னன். மீண்டும் அனைத்து நாராயண பக்தர்களுக்கு உணவளிப்பதன் மூலம் அந்த புதையலும் தீர்ந்து விடுகிறது. இப்போது நாராயண பக்தர்களுக்கு உணவளிக்க தன்னிடம் செல்வம் இல்லையே என்ற வருத்தத்தில் தினசரி திருமங்கை ஆழ்வார் வழிப்பறி கொள்ளைக்கு செல்கிறார். அதன் மூலம் சில நாட்கள் நாராயண பக்தர்களுக்கு உணவை வழங்கி வரும்போது இறைவன் நாராயணன் தன் மனைவி லட்சுமியுடன் திருமணமான ஜோடி போல் மாறு வேடத்தில் நகைகளை அணிந்து அந்த காட்டில் வருகிறார்கள். இதனை கண்ட திருமங்கை ஆழ்வார் வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் இறைவனிடம் அனைத்து நகைகளையும் மிரட்டி கொள்ளையடிக்கிறார். பிறகு பகவான் விஷ்ணுவின் காலில் இருக்கும் மெட்டியை கழட்டச் சொல்கிறார். அது இறைவனால் கழட்ட முடியாமல் போகவே உடனே திருமங்கை ஆழ்வார் இறைவன் கால் விரலில் உள்ள மெட்டியை கழட்ட தன் வாயில் அந்த விரலை வைத்து அதை கடித்து இழுக்கிறார். அப்போதும் அது வராமல் போகவே இறைவனை பார்த்து திருமங்கை ஆழ்வார், நீ ஏதோ மந்திரம் செய்து விட்டாய், ஏன் இது வரவில்லை என்று கேட்க, அதற்கு இறைவனோ திருமங்கை ஆழ்வாரின் காதில் நமோ நாராயணா என்று சொல்கிறார். இதுதான் அந்த மந்திரம் என்று சொன்னதும் வந்திருப்பது இறைவன் என்று அறிந்த திருமங்கை ஆழ்வார் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு கண்ணீர் விட்டு பாடி அழுகிறார். இதனை கண்ட இறைவன் தன் சுயரூபத்துடன் தோன்றி, உனது பக்தியை சோதிக்கும் பொருட்டுதான் நான் இதை செய்தேன். இனி நீ எனது அனைத்து ஆலயங்களுக்கும் சென்று பாடல்களை பாடி அனைத்து மக்களுக்கும் பக்தியை ஊட்டி அவர்களிடம் நல்ல பக்தியை வளர்த்து பிறகு நீ உன் மனைவியுடன் வைகுண்டம் வருவாயாக என்று சொல்லி இறைவன் மறைகிறார். அதேபோல் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து நாராயணன் கோவில்களுக்கும் தன் மனைவியுடன் சென்று பாடல்களை எழுதி பாடுகிறார் திருமங்கை ஆழ்வார். இறுதியில் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்து இறைவனிடம் மனமுருகி பாடி தன் மனைவியுடன் வைகுண்டம் செல்வதாக இந்த திரைப்படம் முடிகிறது. இந்த படத்தில் திருமங்கை ஆழ்வார் இயற்றி பாடிய அனைத்து பாடல்களும் அப்படியே பயன்படுத்தப்பட்டன. திரையரங்குகளில் பக்தி மணம் கமழ்ந்திருக்கிறது. திருமங்கை ஆழ்வாராக கொத்தமங்கலம் சீனு அவர்கள் திருமங்கை ஆழ்வாராக மிக நேர்த்தியான நடிப்பை வழங்கியிருப்பதாகவும் பாடும் திறனில் அனைவரையும் கட்டி போட்டதாகவும் அன்றைய திரைப்பட விமர்சனங்கள் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றன. சொல்லப்போனால் திருமங்கை ஆழ்வார் வேடத்திற்கு மிக கச்சிதமாகவே பொருந்திருக்கிறார் கொத்தமங்கலம் சீனு அவர்கள். குமுதவல்லியாக KT Rukmani அவர்கள் மிக இயல்பான எளிமையான நடிப்பை வழங்கியிருப்பதாகவும் அவரின் பாடும் திறனும் பேரழகும் ரசிகர்களை அதிகம் கவர்ந்திருப்பதாகவும் அன்றைய விமர்சனங்கள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன. அது மட்டுமன்றி M. Lakshmanan, Kulathumani, V. Pankajam, KTV Sakkubai ஆகியோரும் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். 16,500 அடியில் எடுக்கப்பட்ட திருமங்கை ஆழ்வார் திரைப்படம் 28/9/1940 அன்று வெளியாகியிருக்கிறது. அது எத்தனை நாள் ஓடியது என்ற விவரங்கள் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் தமிழ் சினிமாவில் முதன் முதலாக திருமங்கை ஆழ்வார் திரைப்படத்தினை படைத்த இந்த திரைப்பட குழுவினை பாராட்டி இந்த திரைப்படத்தினை வந்து சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1940ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து தங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.